வணக்கம் kallakurichi மக்களை, நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகில் இருக்க கொளத்தூரில் உலகிலே மிக உயரமான முருகருடைய 6 முகம் கொண்ட முருகர் சிலை இங்கே தாங்க இருக்குது. கொளத்தூர் கிராமத்தில் இருக்குது. இங்கே நீங்கள் யாரெல்லாம் அதிகமாக நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா புதுப்பிக்கப்பட்டு மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் தேதி வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த தேதி வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற 6/2/2026 அன்று தான் இந்த கும்பாபிஷேகம். 18 மடாதிபதிகள் இந்த கலந்து கொண்டு மகா கும்பாபிஷேகம் மீண்டும் நடைபெற இருக்குது.
இந்த விஸ்வரூப முருகன் ஆறுமுகம் 12 கரத்தோட இருக்கக்கூடிய அருள் பாலிக்கின்ற இந்த ஆறுமுக பெருமானுக்கு 10 ஆண்டுகளுக்கு முன்பும் இந்த கலைமிக்க பெயிண்டிங் ஒர்க்கு செய்தவர் சிதம்பரத்தை சேர்ந்த இவர்தான் ஐயப்பன். இந்த 10 ஆண்டுகளுக்கு பிறகும் மறு கும்பேசத்துக்கும் ஓவியம் தீட்டி கொண்டிருக்கிற கைவண்ணத்தை காட்டி கொண்டிருக்கிற ஒரு சிறப்புமிக்க ஓவியர் தான் ஐயப்பன் அவர்கள்.
73 97 64 85 15 இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னாக்கா
இந்த கோவில் வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு நிறைய பேர்த்துக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.